அண்ணாமலைட்டையும் ஃபேமிலியோட்டையும் இங்கே எல்லாத்தையும் சொல்கிறாங்க, மீனாவோட நகை தங்க நகையாக இருந்துச்சு, இப்போ எப்படி கவரிங் நகையாக மாறிச்சு அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சாகணும். இத்தனை நாள் நான் அம்மாட்ட தானே கொடுத்து வச்சிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ கொடுக்கும் பட்சம் தங்க நகை தானே உனக்கு தெரியுமா, நீங்கள் கொடுக்கும் பட்சத்திலே கௌரி நகையாக இருந்திருக்கலாம், ஒருவேளை மீனா கொண்டு வரும் பட்சத்தில் கூட அது கௌரி நகையாக இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவை சந்தேகப்பட்டு மீனாவோட குடும்பத்தை இழிவுபடுத்தி நம்ம விஜயை வந்து வழக்கம் போல் பேசுவாங்களே, இப்போ அவங்க தப்பிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி கூட கொஞ்சம் இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட முத்துவும் சரி மீனாவும் சரி இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அவங்க வாயிலேருந்து வர வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து சொல்கிறதையும் மீனா சொல்கிறதையும் நம்ம ஸ்ருதி வந்து நல்லாவே நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொல்ல உண்மையாக தான் இருக்கும், அப்போ என்ன எப்படி கண்டுபிடிக்க அப்படின்னு யோசிக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துக்கும் மீனாவும் ஹெல்ப்பாக வந்து நம்ம ஸ்ருதியாக இருக்கட்டும் ரவியாக இருக்கட்டும் எல்லாரும் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மனோஜ் மேலே தான் நான் சந்தேகப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாங்க. உடனே நம்ம ஸ்ருதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மனோஜுக்கு கால் பண்ணி நாங்கள் கௌரின் ஜுவல்லரிலேருந்து நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் வந்து ஒரு கம்மல் வளையல் தாலி செயின் இதெல்லாம் வாங்குனீங்கல்ல, தங்கத்தை கொடுத்து கௌரிங்களை வாங்குனீங்கல்ல, உங்களோட ஷாப்பிங் அனுபவம் எப்படி இருந்துச்சு அதை பற்றி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியாக நீங்கள் என்னதான் ஷாப்பிங் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம மனோஜ் வந்து யோசிச்சுட்டே இருக்கான், கண்டிப்பாக வாய் தவறி சொல்ல தான் போகிறான், கை காலமாக அமட தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. என்னதான் நடக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.